Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வனப்பகுதியில் இருக்கக்கூடிய சிலம்பூரம்மன் கோயில் காட்டுப்பகுதியில் இருந்த தமிழ்நாடு வனத்துறை ஊழியர்கள் 3 பேரை வீரப்பன் குழுவினர் கடத்திட்டு போய் வச்சுட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த பேச்சுவார்த்தைக்கு 15/11/1995 அன்றைக்கு மதியம் 3 மணிக்கு தமிழ்நாடு அரசின் தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு ஒரு தூதுவர் அனுப்புகிறாங்க. இந்த தூதுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் காட்டுப்பகுதியில் செங்கல் கோம்பை அப்படிங்கிற இடத்துல தோட்டம் விவசாய நிலம் வச்சுட்டு இருக்கக்கூடிய செல்வராஜ் அப்படிங்கிற ஒருத்தர். இவர் காவல்துறை ஆய்வாளராக இருந்த ரங்கன் அப்படிங்கிறவருடைய பையன். இவர் ஏற்கனவே ஓராண்டுக்கு முன்னால் அந்த காட்டுப்பகுதிக்கு போன வீரப்பனை சந்தித்து பேசியிருக்காரு. இவருக்கு ஏற்கனவே வீரப்பனோட நல்ல அறிமுகம் இருக்குங்கனால இவர் அனுப்புகிறாங்க. ஏன்னா வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளோ வனத்துறை மற்றும் காவல்துறை சார்ந்திருக்கிற எந்த அதிகாரிகளும் பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கு பயந்துக்கிட்டாங்க. அதனால் இவரை அரசு தரப்பு தூதுவராக அனுப்பிக்கிறாங்க. இவரை சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு வரட்டுப்பள்ளம் சோதனை சாவடியிலிருந்து பைக்கில் கர்கேகண்டி நோக்கி போகிறாரு. கர்கேகண்டி கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த எல்லை வரைக்குமே வரணும் அப்படின்னு வீரப்பன் சொன்னதுனால அது வரைக்கும் போகிறதுக்கான ஆயத்த நிலையில் தான் இவர் போகிறாரு. ஆனால் வரட்டுப்பள்ளம் செக் போஸ்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துலேயே எஸ் பெண்ட் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இது வரட்டுப்பள்ளம் அணையினுடைய மேல் பகுதியில் இருக்குது. இந்த இடத்திலேயே வீரப்பன் குழுவை சேர்ந்த பாலன் அப்படிங்கிற ஒருத்தர் பைக்கை ரோட்டில் நின்றுட்டுருக்காரு. அந்த வழியாக வீரப்பன் சொல்லியிருந்த நிபந்தனைகளோடு இருக்கிற ஒரு மோட்டார் சைக்கிள் வருது. அந்த மோட்டார் சைக்கிளில் வரக்கூடிய நபர் கருப்பு கண்ணாடி போட்டிருக்காரு, சிவப்பு சட்டை, சிவப்பு கலர் மோட்டார் சைக்கிள். அந்த மோட்டார் சைக்கிளினுடைய முன்பக்கம் ஒரு வெள்ளை கொடி கட்டியிருக்கு. இந்த அடையாளங்களை பார்த்த பாலன் அந்த பைக்கை கையை காட்டுறாரு. செல்வராஜ் அங்கே மோட்டார் சைக்கிள் நிறுத்திடுறாரு. நிறுத்தினதுக்கு பிறகு தலைவர் அங்கே இருக்கார் வாங்கன்ட்டு பாலன் கூப்பிட்டு போனார். அந்த இடத்துலேருந்து ஒரு 200 அடி தூரத்தில் வீரப்பன் குழுவை சேர்ந்தவங்க எல்லாமே இருக்காங்க. அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ளே போய் உட்காந்து செல்வராஜோட பேசுகிறாங்க. செல்வராஜ் போகும்போது தமிழ்நாடு அரசு சார்பில் கொடுக்கப்பட்ட ஒரு 3 லட்ச ரூபா பணத்தை ஒரு ரெக்ஸின் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. இந்த பேக்குக்கு உள்ளே தான் இன்ஸ்பெக்டர் ஹுசைன் கொடுத்திருந்த டிரான்ஸ்மிட்டர் இருக்குது. அதாவது வீரப்பன் குழுவை சேர்ந்தவங்க எந்த பக்கம் போகிறாங்க அப்படிங்கிறதை கண்காணிக்கிறதுக்கான ஒரு டிரான்ஸ்மிட்டர் வச்சுருக்கிறாங்க. இந்த டிரான்ஸ்மிட்டரையும் அந்தியூரில் இருக்கக்கூடிய வனத்துறை ஆய்வு மாளிகையில் உட்காந்து அதிரடிப்படை ஆய்வாளர்கள் எல்லாமே கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இந்த டிரான்ஸ்மிட்டர் அந்த இடத்துக்கு போனதாக உங்களுக்கு தெரியுது. அதுக்கு பிறகு செல்வராஜ்கிட்ட பேசின வீரப்பன் அரசு தரப்பில் என்ன சொன்னாங்கிறாரு, 3 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்ருக்காங்க, இது தவிர அங்கேருந்து எனக்கு பேசின வரைக்கும் எதுவும் தேடுற மாதிரி தெரியல, உன்னுடைய கோரிக்கைகளை பற்றியெல்லாம் அவங்க முடிவெடுக்கிற சூழல் இல்லைண்ணா அப்படின்னு சொன்ன செல்வராஜ் எனக்கும் கொஞ்சம் செலவுக்கு பணம் வேணுங்குது அப்படின்ட்டு அந்த 3 லட்ச ரூபாயிலேருந்து ஒரு 30,000 ரூபாய் எடுத்து ஒரு தன்னுடைய சட்ட பாக்கெட்டில் வச்சுக்கிறாரு. மீதி 2,70,000 ரூபாய் வாங்கின வீரப்பன் அந்த பணத்தை தன் கொண்டு வந்திருந்த பெட்ஷீட்டில் எடுத்து சுற்றி மூட்டையை கட்டி தோளில் மாட்டிக்கிட்டு பேக்கை தூக்கி பக்கத்தில் இருந்து ஒரு பாறை சந்தில் வீசிடுறாரு. அந்த பேக் அங்கேயே நின்று போயிடுது. அதில் வச்சிருந்த டிரான்ஸ்மிட்டரும் அங்கேயே சிக்கிக்குது பாறை சந்தில். இதுக்கு பிறகு வீரப்பன் மீண்டும் ஒரு ஆடியோ கேசட் எடுத்து பதிவு பண்ணி கொடுக்குறாரு. அந்த ஆடியோ கேசட்டில் மைசூர் சிறையில் இருக்கக்கூடிய தடா சிறைவாசிகள் இவங்க எல்லாமே ராமாபுரம் காவல் நிலைய தடா வழக்கிலும் மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் பதியப்பட்ட தடா வழக்கிலும் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்தில் ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலே விசாரணை சிறைவாசியாக உள்ளே இருந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை எல்லாமே நிபந்தனை இல்லாமல் விடுதலை செய்ய சொல்லணும் அப்படிங்கிற கோரிக்கை வீரப்பன் வைக்கிறாரு. அதோடு தன்னுடைய தம்பி அர்ஜுனன் கர்நாடக காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் நீதிமன்ற காவலில் இருக்கும்போது விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டதாக ஒரு வழக்கம் முடிச்சிடறாங்க. இது பற்றி ஒரு நீதி விசாரணை வேணுங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. இதோடு தன்னுடைய மனைவி முத்துலட்சுமி உள்ளிட்ட வீரப்பன் குழுவை சேர்ந்த கூட்டாளிகள் 18 பேருடைய மனைவிகள் சட்டவிரோத காவலில் இருக்காங்க. அவங்களையும் உடனடியாக ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறாரு. இதையெல்லாம் ஒரு ஆடியோ கேஸில் பதிவு பண்ணி கொடுத்துட்டு இந்த கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றவில்லை என்றால் நான் பிடிச்சி வச்சிருக்கிற 3 பேரையும் ஒவ்வொருத்தராக சுட்டு கொண்டு தலையை நான் ரோட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்னு ஒரு ஆடியோ கேசட்டில் பதிவு பண்ணி செல்வராஜ் கொடுக்குறாரு. செல்வராஜ் இந்த கேசட்டை எடுத்துக்கிட்டு நான் மாவட்ட ஆட்சியர் பழனியப்பன்ட்ட கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்கெல்லாம் வரட்டுப்பள்ளம் வந்த அவர் 6 மணிக்கு அந்தியூர் போய் அங்கேருந்து கலெக்டர் பார்க்க போயிடுறாரு. இதுக்கு பிறகு வீரப்பன் அந்த இடத்துலேருந்து கர்கேகண்டி போகக்கூடிய, அந்தியூர்லேருந்து கர்கேகண்டி போகக்கூடிய அந்த ரோட்டை கடந்து மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய வரட்டுப்பள்ளம் காட்டுக்கு போயிடுறாரு. போனும்போதே வீரப்பனுக்கு ஒன்று தெரியுது, உளவுத்துறை போலீஸார் நம்மளை கண்காணிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவர் கண்டுக்கிறாரு. அந்த நேரத்திலேயே இன்ஸ்பெக்டர் ஹுசைன் தலைமையிலான உளவு பிரிவு போலீஸாரும் காட்டுக்குள்ளே மாறு வேடத்தில் உள்ள போகிறாங்க. அதில் குறிப்பாக நாமக்கல் சந்திரன், திண்டுக்கல்லை சேர்ந்த முருகேசன், மேட்டூரை சேர்ந்த 110 முருகன் அப்படிங்கிற 3 பேரும், அப்போ வனத்துறை காடுகளாக இருந்த மாதப்பன், அழகேசன், வீரப்பன் இந்த 3 பேரும், போலீஸார் 3 பேர் 6 பேரும் அந்த காட்டுக்குள்ளே சிவில் ட்ரெஸ்ஸில் உள்ளே போகிறாங்க. அழகேசன் பர்கூர் மலைப்பகுதியை சேர்ந்தவர். அதனால் அவருக்கு அந்த பகுதி காடு முழுமையும் அத்துப்படியாக தெரியும். அந்த காடுகளுக்குள்ளே போய் எந்த வழியாக வீரப்பன் வரட்டுப்பள்ளம் காட்டிலிருந்து இந்த பக்கம் செலம்பூரம்மன் கோயில் காட்டுக்கு பேச்சுவார்த்தைக்கு வருவார் அப்படிங்கிறத கண்காணித்து அவர் வருவார் அப்படின்னு நினச்சி கணிக்கப்பட்ட இடங்கள் எல்லாமே ஒளிகூடு அமைக்கிறாங்க. அதாவது 2 பேர் 3 பேர் அந்த புதைக்குள்ளே உட்கார்ந்திருந்து வீரப்பன் குழுவை சுடுவதற்கான ஒரு ஆயத்த வேலையை செய்கிறாங்க. வழக்கமாகவே வேட்டைக்காரர்கள் என்ன செய்வாங்கன்னா, விலங்குகள் நடந்து போகக்கூடிய அந்த பாதையை ஒட்டி ஒரு 50 அடி தூரம் 100 அடி தூரம், அதாவது துப்பாக்கியினுடைய சூட்டுக்கு சிக்கக்கூடிய அந்த இடத்த பார்த்து அந்த இடத்துல இருக்கிற புதர்கள் இருக்கிற கொடிகளை எல்லாமே இழுத்து மூடி உள்ள ஆள் உட்கார்ந்தாலும் வெளியிலிருந்து பார்த்தா தெரியாத அளவுக்கான ஒரு பாதுகாப்பு முறையை ஏற்படுத்துவாங்க. இதுக்கு ஒளிகூடு அப்படின்னு பேர். அந்த மாதிரி ஒளிகூடுகளை எல்லாம் அமைக்கிறாங்க. அதே நேரத்தில் வரட்டுப்பள்ளம் அணையினுடைய மேற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் இருக்கிற கொங்காடை போகக்கூடிய பகுதியிலிருந்து, அது கொங்காடைங்கிற ஒரு கிராமம் இருக்குது, அந்த ஊருக்கு போகக்கூடிய பகுதியிலிருந்து ஸ்னைப்பர் ஷாட் துப்பாக்கி மூலமாக வரட்டுப்பள்ளம் அணையிலிருந்து மேற்கு பக்கம் மலை ஏறி வரக்கூடிய வீரப்பன் குழுவினரை சுடுறதுக்கான ஆயத்த வேலைகளையும் ஹுசைன் தலைமையிலான அந்த டீம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதை வீரப்பனும் உணர்ந்துக்கிறாரு. 2 நாள் அவருடைய யோசனைக்கு பிறகு சேத்துக்குழி கோவிந்தனோட கலந்து பேசுகிறாரு. ரொம்ப ரொம்ப சாதாரண கடைநிலை ஊழியர்களாக இருக்கக்கூடிய அந்த 3 பேருக்கு அரசு கொடுத்துருக்கிற 3 லட்ச ரூபாயே பெரிய தொகை. இதுக்கு மேலே இவங்களை வச்சுட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுல எந்த பலனும் இருக்காது. ஏற்கனவே சிறுமுகை காட்டு பகுதியில் டிஎஸ்பி சிதம்பரநாதனை கடத்தி வச்சிருந்த போது நடந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வீரப்பன் உணர்ந்துடுறாரு. அதை உணர்ந்ததுக்கு பிறகு வீரப்பன் இந்த 3 பேரையும் விடுதலை செய்ய முடிவு பண்ணிடுறாரு. இவங்க கடத்தப்பட்ட 18 நாள்களுக்கு பிறகு, அதாவது நவம்பர் மாதம் 18ஆம் தேதி அன்றைக்கு மதியம் 3 மணிக்கு தன்னுடைய குழுவை சேர்ந்த எல்லார்ட்டையும் சாப்பாடு செஞ்சு முடித்து சாப்பிட்டதுக்கு பிறகு இங்கே இருக்கிற பண்ட பாத்திரத்தை எல்லாம் பொதியை கட்டிக்கிட்டு கிளம்புங்க அப்படிங்கிறாரு. அவங்க எல்லாமே தயாராகிடுறாங்க. அங்கிருந்த வீரப்பன் குழுவை சேர்ந்த ஒரு 6 பேரை நீங்கள் எல்லாருமே அந்த பொருளை எடுத்துக்கிட்டு நேராக வரட்டுப்பள்ளம் அணையினுடைய மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய கல்லுமடு காட்டுப்பகுதி, ஒரு பெரிய பாறை இருக்கும். அந்த பாறையில் அருவி மாதிரி தண்ணி கொட்டிகிட்டு இருக்கும். அதுலேருந்து மேற்கு பக்கம் போனோம்னா கொங்காடை வழியாக பங்களாப்புதூர் sathiyamangalam காட்டுக்கு போகிறதுக்கான பாதை இருக்குது. அந்த இடத்துக்கு போய் தங்க சொல்லிவிட்டு சேத்துக்குடி கோவிந்தனும் வீரப்பனும் மட்டும் இந்த கடத்தப்பட்ட 3 ஊழியர்களையும் கூட்டிகிட்டு வரட்டுப்பள்ளம் அணையை நோக்கி நடந்து வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4:30 மணி அளவில் வரட்டுப்பள்ளம் அணைக்கு பக்கத்தில் வந்துடுறாங்க. வந்ததுக்கு பிறகு உங்கள் 3 பேரையும் நான் விடுதலை பண்ணிடுறேன், நீங்கள் இங்கேருந்து போயிருங்க. போகும்போது நீங்கள் தயவுசெய்து காக்கி சட்டை போட்டுட்டு போக வேணாம், ஏன்னா போலீஸ் அங்கங்கே ஒளி கூடு வச்சுட்டு இருக்காங்க. வீரப்பன் குழுவை சேர்ந்த எங்காளு தான் வர்றான்னு நினச்சிட்டு உங்களையே சுடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை 3 பேரும் கழட்டுங்கிறாரு. 3 பேரும் ட்ரெஸ்ஸை கழட்டிடுறாங்க. ஏற்கனவே 18 நாள்களாக குளிக்காமல் தலையெல்லாம் சிக்கு பிடிச்சி கை காலெல்லாம் அழுக்கேறி ஒரு மோசமான சூழல் இருக்கிற அந்த 3 பேரும் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வெறும் ஜட்டியோடு இருக்காங்க. ட்ரெஸ்ஸையெல்லாம் சுற்றி கக்கத்தில் வச்சுக்கிட்டு நாங்கள் கிளம்புறோன்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறாங்க. இந்த 3 பேரையும் அங்கிருந்து இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் போனீங்கன்னா வரட்டுப்பள்ளம் அணையினுடைய கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய கேட் ஆஃபீஸ் வந்துடும். அங்கிருந்து ரோட்டுக்கு போயிருங்க. ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா செக் போஸ்ட் வந்துடும். உங்கள் ஆளுல போய் பார்த்து சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனும் சேத்துக்குழி கோவிந்தனும் அணையினுடைய வடக்கு பக்கத்துலேருந்து தண்ணியை கடந்து நேராக கல்லுமடுவு காட்டுக்கு போயிடுறாங்க. இந்த இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷம் நடந்து வந்த வனத்துறை ஊழியர்கள் 3 பேரும் பர்கூர்லேருந்து அந்தியூர் போகக்கூடிய ரோட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு பிறகு தங்க கொண்டு வந்திருந்த ட்ரெஸ்ஸை பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அங்கேருந்து வரட்டுப்பள்ளம் செக் போஸ்ட்டை நோக்கி நடந்து வர்றாங்க. அங்கே ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் வரணும். இந்த செக் போஸ்ட்டுக்கு வர்ற வழியிலேயே ரோட்டினுடைய இடது பக்கம் தமிழ்நாடு அரசினுடைய வனத்துறை நர்சரி இருக்குது. அந்த நர்சரியில் பழனியப்பன் அப்படிங்கிற ஒருத்தரும் அவருடைய மனைவியும் ஒப்பந்த அடிப்படையில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க அங்கேருந்து நர்சரியில் இருந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. 3 பேரும் அந்த வழியாக பரதேசி கோலத்தில் நடந்து வரதை பார்த்துட்டு பழனியப்பன் ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு சந்தோஷத்தில் சத்தம் போடுறாரு. எப்போ வந்தீங்க என்னென்னலாம் கேட்டு விசாரிக்காரு. அவர் போட்ட சத்தம் கேட்டு சோதனை சாவடியில் இருந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் காவல்துறை உளவு பிரிவு காவலர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள், வனத்துறை அதிகாரிகள் எல்லாமே அந்த இடத்துக்கு ஓடுறாங்க. ஓடும்போது தான் வீரப்பன் 3 பேரையும் ரிலீஸ் பண்ணிட்டாருங்கிறது தெரியுது. அந்த இடத்துலேருந்து அந்த காலகட்டத்தில் தகவல் தொடர்பு வசதிகள் எதுவுமே கிடையாது. உடனடியாக இந்த செய்தியை தங்களுடைய மேலதிகாரிகளுக்கு சொல்கிறதுக்காக உளவு பிரிவு போலீஸார், வருவாய்த்துறை அதிகாரிகள், வனத்துறை அதிகாரிகள் எல்லாமே அவங்க வச்சுருந்த இருசக்கர வாகனங்களை எடுத்துகிட்டு அவங்கவுங்க வச்சுருந்த இருசக்கர வாகனங்களை எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூலக்கடைக்கு போகிறாங்க. அங்கே ஒரு STD booth இருக்குது. அதிலிருந்து தான் வெளியில் தகவல் சொல்ல முடியும். இந்த இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க. அந்த நேரத்தில் கர்நாடக மாநில அதிரடிப்படையினுடைய இன்ஸ்பெக்டர் வெங்கடசாமி அவர் தலைமையில் ஒரு 2 ஜீப்பில் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அங்கே வந்த வெங்கடசாமிக்கு வனத்துறை ஊழியர்கள் 3 பேரையும் வீரப்பன் ரிலீஸ் பண்ணி அனுப்பிட்டார், விடுதலை செஞ்சிட்டார் அப்படிங்கிறது தெரியுது. இந்த தகவல் தெரிஞ்சோடனே அவர் தன்னுடைய தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடிய கர்நாடக அதிரடிப்படையினுடைய கட்டளை அலுவலர் சங்கர் பிதிரிக்கு இந்த தகவலை சொல்லார். சங்கர் பிதிரி அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தட்டக்கரை முகாமில் அவருடைய ஒரு பெரிய டீமோடு அங்கே தங்கியிருக்காரு.
அவருக்கு தகவல் போனோடனே 3 பேரையும் வண்டியில் ஏற்றி நேராக தட்டக்கரை கொண்டு வந்து நம்ம கர்நாடகா கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை ஆள் யாருமே இல்லாத சூழலில் 3 பேரையும் தன்னுடைய ஜீப்பில் கர்நாடக எஸ்டிஎஃப் இன்ஸ்பெக்டர் வெங்கடசாமியை ஏற்றிக்கிறாரு. அதுக்கு பிறகு இவர் இங்கேருந்து கிளம்ப முயற்சி பண்ணுற நேரத்தில் ஈரோடு பகுதியிலிருந்து பத்திரிகை நண்பர்கள் ஒரு காரில் ஒரு 6-7 பேர் போயிருக்காங்க. இவங்க அந்த ஜீப்புக்கு முன்னால் கொண்டு போய் காரை நிறுத்தி தெற்கு பக்கமாக நின்ன ஜீப் வடக்கு பக்கம் திரும்புறதுக்கு இல்லாமல் தடுக்கிறாங்க. இதை பார்த்த வனத்துறை ஊழியர்கள் 3 பேருமே உள்ளிருந்து கத்துறாங்க, எங்களை கர்நாடகா போலீஸ் கடத்த பார்க்குறாங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்ட்டு. பத்திரிகையாளர்கள் போட்ட சத்தத்தில் இவங்க எல்லாமே கேமராவை எடுத்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சோடனே அங்கேருந்து போக முடியாத ஒரு சூழல் வெங்கடசாமிக்கு வந்துடுது. இந்த நேரத்திலேயே தகவல் சொல்ல போயிருந்த தமிழ்நாடு போலீஸினுடைய இன்னொரு டீம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தவங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட தகவல் சொல்ல, மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அவங்க 3 பேரையும் கொண்டு போய் கோபி ஆர்டிஓ முன்னால் ஆஜர்படுத்துங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற அந்த தகவலை சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகு தமிழ்நாடு போலீஸும் பத்திரிகையாளர்களும் கர்நாடகா கொண்டு போக விடாமல் அவங்கள தடுத்ததுனால கர்நாடக இன்ஸ்பெக்டர் வெங்கடசாமி மீண்டும் தட்டக்கரையில் இருக்கக்கூடிய சங்கர் பிதிரிக்கு வயர்லெஸ் மூலமாக பேசுகிறாரு. தட்டக்கரையில் இருந்த சங்கர் பிதிரி, நானும் இப்போ கிளம்பி அங்கே வந்துகிட்டு இருக்கேன், நீங்கள் 3 பேரையும் கொண்டு போய் கோபி ஆர்டிஓ கிட்ட ஒப்படைச்சிருங்க, நம்ம தான் மீட்டுக்கிட்டு வந்து ஒப்படைச்சா சொல்லி ஆர்டிஓ கிட்ட ஒரு அக்னாலஜ்மெண்ட் வாங்கிருங்க, அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, வேற ஒன்றும் செய்வானா அப்படின்னு சொல்கிறாரு. வேறு வழியே இல்லாத வெங்கடசாமி 3 பேரையும் தன்னுடைய ஜீப்பில் ஏற்றிக்கிட்டு கோபி போகிறாரு. அந்தியூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர், வனத்துறை அதிகாரிகளும் ஒரு 2 ஜீப்பில் தொடர்ந்து கோபிக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்கெல்லாம் கோபி போய் சேர்ந்துடுறாங்க. கோபி போகும்போது மாவட்ட ஆட்சியர் பழனியப்பனும் அங்கே வந்துடுறாரு. மாவட்ட வன அலுவலர் கண்ணன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராமகிருஷ்ணன் எல்லாருமே கோபி வந்துடுறாங்க. கோபிக்கு போன பிறகு இன்ஸ்பெக்டர் வெங்கடசாமி ஒரு வேண்டுதல் கடிதம் எழுதி அந்த கடிதத்தை கலெக்டர்கிட்ட கொடுக்குறாரு. இதை பற்றி அப்போ கடத்தப்பட்டு விடுதலையான உடையார்கிட்ட நான் சந்தித்து பேசும்போது கோபி போனதுக்கு பிறகு கலெக்டர் பழனியப்பன் வந்து எப்படி இருக்கீங்க என்னங்கிறதெல்லாம் கேட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்னா நடந்ததை பற்றி ஒரு 10 நிமிஷம் விசாரித்து தெரிஞ்சதுக்கு பிறகு இன்ஸ்பெக்டர் வெங்கடசாமி ஒரு லெட்டர் கொடுத்தாரு. அந்த லெட்டர் வாங்கி படித்து பார்த்தவர் அதை கிழித்து அங்கேயே கீழே போட்டு ஆர்டிஓட்ட ஏதோ சொல்லிவிட்டு அவர் பக்கத்து ரூம் போயிட்டார். நாங்கள் எல்லாமே ஆர்டிஓனுடைய சேம்பரில் தான் உட்காந்துட்டு இருந்தோம். கலெக்டர் பழனியப்பன் அந்த அறைக்கு போனதுக்கு பிறகு பக்கத்தில் இருந்த ஆர்டிஓ, எஸ்பி, ஃபாரஸ்ட்டு டிஎஃப்ஓ எல்லாமே அந்த ரூம்குள்ளே போயிட்டாங்க. இந்த நேரத்தில் சங்கர் பிதிரி அங்கே வந்துட்டார். என்ன நடந்தது என்னங்கிறத வெங்கடசாமி கிட்ட விசாரிச்சுட்டு எங்கள் 3 பேரையும் தோளில் கையை போட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்து ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு முன்னால் இருந்த போலீஸ் ஜீப்பில் எங்களை ஏற்றிட்டாங்க. நாங்கள் எதுக்காக கூட்டிட்டு போகிறீங்க, எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு கேட்கும்போது மாதேஸ்வரன் போகிறோம், அங்கேருந்து உங்களுக்கு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்து நான் எல்லாம் ஏற்பாடும் பண்ணுறேன், பயப்படாமல் வாங்கன்னு சொன்னார். இந்த நேரத்தில் எங்கள் அதிகாரிகள் அந்தியூர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அங்கே வந்துட்டாங்க அப்படிங்கிறத சொன்னார். அந்தியூர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் அப்போ கார்டாக இருந்து பின்னாளில் ரேஞ்சராக வந்த ராமராஜன்கிட்ட நான் இதை பற்றி பேசும்போது இவங்க நடந்துக்கிறத பார்த்தோன்னே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்க.
வீரப்பனாக பார்த்து விடுதலை பண்ண ஆட்களை நாங்கள் தான் மீட்டு கூட்டிகிட்டு வந்தோங்கிற மாதிரி ஒரு ட்ராமா போட்டு அதில் அவார்டும் ரிவார்டும் வாங்குறதுக்கு முடிவு பண்ணிவிட்டு மாதேஸ்வரன் மலை கூட்டி போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. வீரப்பங்கிட்டிருந்து 3 பேரும் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம். இந்த இடத்துல இவங்க வேறு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்களேன்ட்டு நாங்கள் உடனடியாக அங்கே வண்டியை விட முடியாதுன்னு சொல்லிட்டா அப்போ எங்களுடைய வாட்சர் துரைசாமி, ராஜமாணிக்கம் அப்படிங்கிற ஒரு கார்டு, ரேஞ்சர் முருகேசன்லாம் இருந்தாங்க. எங்கள் வண்டியை தூக்கி குறுக்க போட்டு அவங்கள வெளியில் போக விட மாட்டோம்னு சொல்லி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இந்த நேரத்தில் கோபியில் இருந்த பத்திரிகை துறை நண்பர்களும் ஒரு 15 பேர் வந்துட்டாங்க. அவங்களும் அந்த வண்டியை வெளியில் விடாத அளவுக்கு தடுத்து நிறுத்திட்டு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தாங்க. 3 பேர் தோள்லையும் கையை போட்டு பக்கத்தில் நின்ன இன்னொரு ஜீப்புக்கு கூட்டி போகிறதுக்கு சங்கர் பத்ரி எவ்வளோ முயற்சி பண்ணார். ஆனால் பத்திரிகை துறை நண்பர்கள் இருந்தனால நாங்கள் அதை தடுத்து நிறுத்திட்டோம். இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போதே போலீஸார் வந்துட்டாங்க. அடுத்து ஏற்கனவே நான் கோபி ஆர்டிஓ ஆஃபீஸில் வேலை செஞ்சுருக்கேன் தற்காலிக பணியாளராக. அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகள் மூலமாக நான் ஆர்டிஓ பார்க்கணுன்னு சொன்னேன். உடனடியாக ஆர்டிஓ பார்க்க வர சொன்னாங்க. ஆர்டிஓட்ட போயிட்டு, சார் வீரப்பனா விடுதலை பண்ணி இந்த 3 பேரையும் அனுப்பிச்சிருக்காரு, இவங்க கூட்டிகிட்டு போய் அவார்டு ரிவார்டு வாங்குறதுக்காக ஒரு ட்ராமா போடுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க, தயவுசெய்து இவங்களை மேலே அனுப்பக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ஆர்டிஓவும் கலெக்டர் போய் பார்த்தாரு. கலெக்டர் சென்னையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு பேசினார். பேசினதுக்கு பிறகு அவங்க 3 பேரையும் கூப்பிட்டு விசாரிங்க, என்ன கேட்குறாங்களோ அதன்படி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மீண்டும் 3 பேரையும் உள்ளே கூப்பிட்றாங்கன்னு சொல்லி கலெக்டர் சொன்னார்னு சொன்னோடனே கர்நாடகா அதிரடிப்படை போலீஸார் இறக்கி விட்டாங்க. 3 பேரையும் கூட்டிகிட்டு போய் விசாரித்ததில் நாங்கள் வீட்டுக்கு போகணும், உடல்நிலை ரொம்ப டல்லாக இருக்குது, நாங்கள் டாக்டர் முதல்ல பார்க்கணும்னு சொன்னாங்க. உடனடியாக நீங்கள் உங்களை பின்வாசல் வழியாக கூட்டிகிட்டு போங்கன்னு எங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு கலெக்டரும் எஸ்பியும் சங்கர் பத்ரியை பார்த்து பேச போயிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் நாங்கள் பின்வாசல் வழியாக எங்கள் ஆளுகளை கூட்டிகிட்டு கோபி அரசு மருத்துவமனைக்கு போய் முதல் கட்டமாக ஆளுக்கு ஒரு பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றி முதலுதவி பண்ணிவிட்டு அங்கேருந்து அந்தியூர் கூட்டிகிட்டு வந்தோம். அந்தியூரில் இருக்கக்கூடிய நடராஜ் டாக்டருடைய ஹாஸ்பிட்டலில் 3 நாள் வச்சுருந்து அவங்கள எல்லாமே முழுமையாக குணமானதுக்கு பிறகு நாங்கள் வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டோம். வீரப்பன் விடுதலை செஞ்ச ஆளை கர்நாடக போலீஸ்கிட்டேருந்து காப்பாற்றுறது எங்களுக்கு பெரும் போராட்டம் ஆயிட்டுதுங்க அப்படின்னு சொன்னார். இந்த பிரச்சனைக்கு பிறகு கர்நாடக அதிரடிப்படை திரும்பி போயிடுறாங்க. வீரப்பன் விடுதலை செய்த 3 பேரும் முதல்கட்ட விசாரணைக்கு பிறகு மீண்டும் வேலைக்கு போயிடுறாங்க. இந்த பிரச்சனை இப்படியே முடிஞ்சிருது. அங்கிருந்து கிளம்புன வீரப்பன் கல்லுமடுவு காட்டிலிருந்து நேராக பங்களாப்புதூர், கெம்மநாயக்கம்பாளையம், sathiyamangalam வழியாக தாளவாடிக்கு போகிறாரு. வீரப்பன் தாளவாடி போகும்போது அங்கே ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஆசனூர் காவல் நிலையத்தினுடைய உதவி ஆய்வாளராக இருந்தவர் மோகன் நவாஸ். இவர் ஏற்கனவே ஈரோடு மாவட்டம் வெள்ளகோவில், வீரப்பன்சத்திரம், ஈரோடு நகரம் போன்ற இடங்களில் வேலை செஞ்சவர். பாலாறு குண்டு வெடிப்பு நடந்தபோது கராத்தே கோபாலகிருஷ்ணன் அடிபட்டு சேலம் கோகுலம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு போய் சேர்த்துறாங்க. அந்த தகவல் தெரிஞ்சோடனே மோகன் நவாஸ் நேரடியாக சேலம் கோகுலம் மருத்துவமனைக்கு போயிடுறாரு. அங்கே வந்த எஸ்பி விஜயகுமார் மற்றும் பாலர் தேவாரத்தை சந்தித்து பேசுகிறாரு. இந்த சந்திப்பு கூட்டம் சேலம் துவாரகா ஹோட்டல்லாம் நடக்குது. அந்த கூட்டத்தில் தான் தமிழ்நாடு அதிரடிப்படை அமைக்கிறதா முடிவெடுக்கப்படுது. அதில் முதல் ஆளாக அந்த தமிழ்நாடு அதிரடிப்படையில் சேர்ந்தவர் மோகன் நவாஸ். அடுத்த நாளே சேலம் மாவட்டம் தோணிமடுவு காட்டுப்பகுதியில் வீரப்பனை தேடி ஒரு தேடுதல் வேட்டை நடக்குது. விஜயகுமார் வாழ்ற தேவாரம் தலைமையில் நடந்த அந்த தேடுதல் வேட்டையில் மோகன் நவாஸும் பங்கேற்றிருக்கிறாரு. அதுக்கு பிறகு தமிழ்நாடு சிறப்பு அதிரடிப்படையில் முழு நேரமும் தன்னை இணைச்சிக்கிட்டு வேலை செய்கிறாரு. கூடுதலாக தாளவாடி, பர்கூர், கடம்பூர் காவல் நிலையங்களுடைய உதவி ஆய்வாளர் அப்படிங்கிற பொறுப்பையும் கவனிச்சுட்டு அந்த பகுதியில் வீரப்பன் தேடுதல் வேட்டை நடத்திட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் வீரப்பனை பிடிக்காமல் நான் திருமணம் செய்ய மாட்டேன்னு கூட சொல்கிறாரு. இவருடைய அடிப்படை கோட்பாடு என்னென்னா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வந்து பொண்டாட்டி புருஷன் அடிச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் முதல்ல புருஷனை கூப்பிட்டு 4 அடி வச்சுட்டு தான் அடுத்த கட்டமாக விசாரிப்பார். அதே மாதிரி ஒருத்தன் பட்ட அடியின் வழியை கொடுத்தவன் உணரணும் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டை உடையவர். கடந்த 2023ஆம் ஆண்டு தான் அவர் எஸ்பியாக பணி ஓய்வு பெற்றார். தான் பணி ஓய்வு பெற வரைக்கும் அந்த கோட்பாட்டிலிருந்து அவர் மாறாமல் தான் நடந்துட்டு இருந்திருக்காரு. குறிப்பாக கையூட்டு வாங்குறது அப்படிங்கிற அந்த விவகாரத்தில் அவர் தலையிடவே மாட்டார். எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கிட்டையும் காசு வாங்கினதா அவர் மேலே குற்றச்சாட்டு கிடையாது. ஆனால் மற்றவங்களுடைய உணர்வை புரிஞ்சிக்காமல் அடிச்சிருவார், சிக்கணும்னு அடிப்பார் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு அவர் மேலே கடைசி வரைக்குமே இருந்தது. இந்த காலகட்டத்தில் 1995 காலகட்டத்தில் தாளவாடி மலைப்பகுதியில் முழுக்க வனத்துறையினுடைய நடவடிக்கைகள் முடங்கி போய் கிடந்தது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த யாருமே காட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. அந்த நேரத்தில் சிக்கல்லி, தலமலை, தாளவாடி, கல்மண்டிபுரம் தொட்டி, பாலப்படுகு இந்த மாதிரி கிராமங்கள் இருந்த பழங்குடி மக்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக காட்டுக்குள்ளே போய் மான் வேட்டையாடுறது, பன்னி வேட்டையாடுறதுங்கிறத செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே நாட்டு துப்பாக்கி வச்சுக்கிட்டு காட்டுக்குள்ளே வேட்டையாடுற வழக்கம் வச்சுருந்தாங்க. அப்படிப்பட்ட ஆளுங்களை வனத்துறை அதிகாரிகள் பிடிக்கும்போது நேராக கொண்டு வந்து ஆசனூர் இன்ஸ்பெக்டர் மோகன் வாசகிட்ட ஒப்படைச்சு இவங்க காட்டுக்குள்ளே போகிறாங்க, வேட்டையாடுறாங்கிற தகவல் சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படி வரக்கூடிய ஆளுகள் எல்லாமே தன்னுடைய காவல் நிலையத்தில் வச்சுக்கிட்டு அதிரடிப்படை வீரர்களுக்கு உதவி அவங்கள சில வேலைகளை செய்ய சொல்கிறது, சமையல் செய்ய சொல்கிறது, விறகு வெட்ட சொல்கிறது, துணி துவைக்க சொல்கிறது, முகாம் கழுவ சொல்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செய்ய வச்சுக்கிட்டு ஆப்ரேஷனுக்காக காட்டுக்குள்ளே போகும்போது அவங்கள வழிகாட்டியாக கூட்டி போவார். அவங்கள சிலரை உளவாளியாகவும் மாற்றுவார். ஒத்து வராதவங்களை கண்மூடித்தனமாக அடிப்பார், அங்கேயே காவலில் வச்சுக்குவார். இப்படி எந்த நேரமும் ஆசனூர் காவல் நிலையத்தில் ஒரு 10-15 பழங்குடி மக்களாவது புருஷன் பொண்டாட்டியாக அங்கே தங்கி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்தில் தாளவாடி மலைப்பகுதியில் இருந்த பழங்குடியினருடைய முழு உரிமைகளும் பறிக்கப்பட்டு போலீஸுக்கு பயந்த சூழ்நிலை தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிறவங்க ஆசனூர் காவல் நிலையத்தில் தொடர்ந்து ஒரு மாதம் 1.5 மாதம் இருந்ததுக்கு பிறகு முடியலைன்னா சொல்லாமல் கொள்ளாமல் நேரம் கிடைக்கிறப்ப தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க. ஓடி போனவங்களை தேடி மீண்டும் மோகன் நவாஸ் அங்கே போனார்னா மரண அடி கிடைக்கும். பிடிச்சிட்டு வந்து மீண்டும் அந்த முகாம்லேயே வச்சுக்குவார். இப்படியே அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் கல்மண்டிபுரம் தொட்டியை சேர்ந்த துப்பாக்கி சித்தன் காட்டுக்குள்ளே வேட்டையாட போனபோது தமிழ்நாடு வனத்துறையினர் அவர் பிடிச்சி கொண்டு வந்து ஆசனூரில் கொடுத்துட்றாங்க. இவரையும் அவருடைய தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு 4 நாள் கழிச்சு அவருடைய மனைவி கும்பியும் அங்கே வர்றாங்க, அவங்களையும் வச்சுக்கிறாரு. அதே நேரத்தில் பாலப்படுகு அப்படிங்கிற இன்னொரு ஊரில் துப்பாக்கி சித்தனுடைய சகலை மாதையன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. இவரும் வேட்டைக்காரர், இவரும் அந்த பக்கம் காட்டுக்குள்ளே வேட்டையாடிட்டு இருக்காரு. அவரையும் அவருடைய மனைவி ஈரம்மா அப்படிங்கிறவங்களையும் பிடிச்சிட்டு வந்து ஆசனூர் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இருந்ததுக்கு பிறகு மாதையன் ஒரு நாள் இரவு சொல்லாமல் கொள்ளாமல் தப்பிச்சு ஓடிடுறாரு.
இந்த நேரத்திலேயே ஏற்கனவே பாலப்படுகு கல்மண்டிபுரம் தொட்டி சேர்ந்த சிலர் போலீஸ் காவலிருந்து தப்பிச்சு ஓடினவங்க எல்லாமே பாலப்படுகு ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற காட்டுக்குள்ளே தங்கியிருக்காங்க. அந்த இடத்துக்கு மாதையனும் போயிடுறாரு. அந்த குழுவுக்கு மாதையனே தலைவராகிறார். ஏன்னா அவருக்கு தான் அந்த பகுதியில் வேட்டை தெரியும். அவங்களுடைய உணவுகளுக்கு தேவையான விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு இவருடைய தலைமையில் அங்கே ஒரு 15 பேர் தங்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஏன் உன் சகலை தப்பிச்சு போயிட்டான்னு துப்பாக்கி சித்தனை போட்டு மோகன் நவாஸ் அடிச்சிருக்காரு. அவர் கூட்டிகிட்டு போய் அவன் எங்கெல்லாம் இருப்பாங்கிறதையும் தேடி பார்க்குறாரு. ஆனால் கிடைக்கல. மீண்டும் துப்பாக்கி சித்தனையும் அவருடைய மனைவி கும்பி, ஏற்கனவே ஓடிப்போன மாதையனுடைய மனைவி ஈரமா எல்லாரையும் கொண்டு வந்து ஆசனூர் காவல் நிலையத்தில் வச்சிருக்காரு. இந்த சூழலில் துப்பாக்கி சித்தனும் தன்னுடைய மனைவி மற்ற அவங்களுடைய அக்கா 3 பேரையும் கூட்டிகிட்டு ஒரு நாள் தப்பிச்சு போயிடுறாரு. போனவர் கல்மண்டிபுரம் காட்டுப்பகுதியில் தங்கியிருக்காரு. அங்கே ஊரிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த பாலப்படுகு இருக்குது. இந்த பகுதியில் மாதையன் இருக்காருன்னு தெரிஞ்சு துப்பாக்கி சித்தன் மாதையனை போய் பார்க்குறாங்க. 2 குழுவுமே ஒன்றா சேர்றாங்க. அந்த கட்டத்தில் ஒரு 20 பேர் ஆண்களும் ஒரு 12-13 பேர் பெண்களும் கொண்ட ஒரு 30 பேர் கொண்ட குழு காட்டுக்குள்ளே தலைமறைவாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் இவங்க இருந்துகிட்டு இருந்த அந்த சூழலில் தான் ஒரு நாள் வீரப்பன் அந்த காட்டு வழியாக போகிறாரு. கல்மண்டிபுரம் தொட்டியிலிருந்து சிக்கலி போகும்போது இவங்களை பார்த்த இந்த கும்பல், அதாவது துப்பாக்கி சித்தன் தலைமையிலான கும்பல் தலைதறிக்க காட்டுக்குள்ளே ஓடுது. ஏன் எதுக்காக ஓடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஒருவேளை நம்மளை பார்த்து பயந்து தான் ஓடுறாங்க போல இருக்குன்னு தன்னுடைய ஆளுகளை விட்டு துரத்தி பிடிக்க சொல்கிறாரு. பேபி வீரப்பன், மாதேஷ், சேத்துக்குழி கோவிந்தன் 3 பேரும் போய் ஒரு 5-6 பேரை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி கொண்டு வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது இவங்களும் போலீஸ் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு துப்பாக்கி சித்தன் மாதையன் 2 பேருமே, ஐயா சத்தியமாக எங்களுக்கு வீரப்பனை தெரியாது. அதாவது அவங்க வந்து வீரப்பன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, பழங்குடியினருடைய பாணியிலே ஈரப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஈரப்பனை பார்த்ததே இல்லை, எங்களை விட்டுருங்கன்னு காலில் விழுந்து கதறாங்க. அப்போ இவங்களுக்கு புரியல, ஏன் நம்ம கூட்டிகிட்டு வந்தோடனே நான் ஈரப்பனை பார்த்தலன்னு கேட்குறாங்கன்னு வீரப்பன் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறார். போலீஸ் டார்ச்சர் தான் இவங்க எல்லாமே வீரப்பனை காட்டி கொடுன்னு சொல்லி கேட்டதுனால பயந்து போய் இருக்காங்க போல இருக்குன்ட்டு. அதுக்கு பிறகு என்ன ஏது யார் எந்த ஊர் என்னங்கிறதெல்லாம் விசாரிக்கிறார். விசாரித்தவங்ககிட்ட இந்த பழங்குடிகள் தங்களுடைய கதைகளை சொல்கிறாரு. மீண்டும் காட்டுக்குள்ளே ஓடி இருந்த ஆட்கள் எல்லாமே அவங்க ஆளுகளே போய் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அன்றைக்கு ஒரு நாள் சாயங்காலம் 6 மணி அளவில் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு அங்கேயே தங்கி வச்சிருந்த வீரப்பன் நான் யார் அப்படிங்கிறத கேட்குறாரு. அவங்களால சொல்ல தெரியல. நீங்கள் தமிழ்நாடு போலீஸு, இராணுவம், கர்நாடகா போலீஸுன்னெலாம் சொல்கிறாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் யார், போலீஸ் எப்படி இருப்பாங்க, போலீஸினுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும், அவங்க உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருக்காங்களா, உங்களை இந்த மாதிரிலாம் நடத்தியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டதுக்கு பிறகு அந்த பழங்குடிகளும் இது போலீஸ் அல்ல, இதுதான் வீரப்பன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சதுக்கு பிறகு வீரப்பன் காலில் விழுந்து, எங்களால் இந்த ஊரில் வாழவே முடியல, போலீஸ் சொல்ல அதிகமாக இருக்குது, யாரை வேணாலும் பிடிச்சிட்டு போய் ஆசனூர் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுக்கிட்டு மோகன் நவாஸ் அடித்து சித்திரவதை பண்ணுறாரு, எங்களை எல்லாம் எப்படியாவது காப்பாற்றுங்க ஐயா அப்படிங்கிறாங்க. அன்றைக்கி நைட்டு சோத்த போட்ட வீரப்பன் அவங்களை அங்கேயே தங்க வச்சுக்கிட்டு, சரி மோகன் நவாஸை நான் கொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், உங்களையெல்லாம் இவ்வளோ தூரம் சித்திரவதை பண்ண மோகன் நவாஸை நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டுடலாம், நீங்கள் எல்லாம் வர்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. பின் விளைவு எதை பற்றியும் யோசிக்கவும் அல்லது அதை பற்றி தெரியாத அந்த பழங்குடி மக்கள் நாங்களும் உங்களோட சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து மோகன் நவாஸை கொல்றதுக்காக ஒரு வீரப்பன் திட்டம் போடுறாரு. இந்த திட்டம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அந்த பகுதியில் நடக்குது. வீரப்பன் எப்படி திட்டம் போட்டார், மோகன் நவாஸை கொல்ல முடிஞ்சுதா, தாக்குதல் நடத்த முடிஞ்சுதா, மோகன் நவாஸ் எப்படி சிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.